வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, திருச்சி நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் APADMK அண்ணா புரட்சித் தலைவர் அம்மா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிடும் உங்கள் பாசத்திற்குரிய சக்திவேல் அவர்களுக்கு முக்கணிகளில் ஒன்றான பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் என பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் நாள் 19/4/2024. பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா முப்பெரும் தலைவர்களின் தெய்வீக அருளாசையுடன் APADMK சார்பில் போட்டியிடும் திருச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சக்திவேல் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை முக்கணிகளில் ஒன்றான பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் என பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். APADMK சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் சக்திவேல் அவர்களுக்கு முதல் ஓட்டு இயந்திரத்தில் 3வது சின்னத்தில் பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் என பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சி பாராளுமன்றம் தொகுதியில் உள்ள ஸ்ரீரங்கம் தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். திருச்சி கிழக்கு தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்ட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். திருச்சி மேற்கு தொகுதியில் அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். திருவரம்பூர் தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். கந்தர்வக்கோட்டை தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். புதுக்கோட்டை தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்ட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள பிரச்சனைகளை பாராளுமன்றத்திற்கு எடுத்துச் சென்று குறைகளை சரி செய்திட ஒரு நல்ல மாற்றம் காண விரும்பும் சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். தாய்மார்களே, உங்கள் சின்னம் பலாப்பழம். பெரியோர்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம். விவசாய பெருமக்களே, மறந்து விருந்து விடாதீர்கள், உங்கள் சின்னம் பலாப்பழம். தொழிலாளர் தோழர்களே, உங்கள் சின்னம் பலாப்பழம். படித்த பட்டதாரிகளே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம். ஏழை எளிய மக்களின் துயர்துடைக்க திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நல்ல மாற்றம் காண பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து APADMK அண்ணா புரட்சித் தலைவர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் மற்றும் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் ராணுவ வீரர் டாக்டர் வி செந்தில்குமார் VSK அவர்களின் பாசத்திற்குரிய வேட்பாளர் சக்திவேல் அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் சின்னம் பலாப்பழம். உங்கள் சின்னம் பலாப்பழம். உங்கள் சின்னம் பலாப்பழம். வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, திருச்சி நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் APADMK அண்ணா புரட்சித் தலைவர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடும் உங்கள் பாசத்திற்குரிய சக்திவேல் அவர்களுக்கு முக்கணிகளில் ஒன்றான பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் என பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் நாள் 19/4/2024. பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.